அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ப்ரமோஷன் வீடியோ. ஆமாங்க, இது பெய்டு ப்ரமோஷன் எல்லாம் கிடையாது, அன்பு ப்ரமோஷன். இவங்க பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்க. ஒரு நாள் கோவிலில் வச்சு, என்னங்க நிறைய வீடியோஸ் எல்லாம் போடுறீங்க, நம்ம கடையும் ஒரு வீடியோ போட்டு கொடுக்கலாமல்ல அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நம்ம தான் அன்புக்கு அடிமை இல்லையா, அதனால் சரி நான் எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போ வந்து உங்கள் கடையை ஒரு வீடியோவாக எடுத்து நான் உங்களுக்கு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நம்ம பொதுவாகவே பார்த்திங்கன்னா காசு பணம் இன்றைக்கி சம்பாதிக்கலாம், நாளைக்கு சம்பாதிக்காமல் போகலாம். ஆனால் இது மாதிரி அன்பு உள்ளங்களை என்றைக்குமே தக்க வச்சுக்கணும் இல்லையா? அதனால் பார்த்திங்கன்னா அவங்க கடைக்கு போயிருந்தேன். அவங்க கடைக்குன்னா பர்டிகுலராக அவங்க கடைக்குன்னு இல்லை, அன்றைக்கி வந்து உழவர் சந்தைக்கு போக வேண்டியது இருந்தது. உழவர் சந்தைக்கு நேர் ஆப்போசிட்டில் அந்த ஒரு ரோடு வந்து வடக்க வரும், அந்த ரோட்டில் தான் வந்து இவங்களோட கடை இருக்குது. சரின்னு சொல்லி நான் அங்கே அந்த கடையில் பெருசாக நான் இது வரைக்கும் எதுவும் வாங்கினதில்லை. முதல்ல போய் அங்கே என்னென்ன திங்ஸ் இருக்குதுன்னு பார்த்தேன். எல்லாமே நிறையா சிறுதானியங்கள், புளி, சுண்டல் கடலை, அதுபோல் வடகம், இது மாதிரி எல்லா ஐட்டங்களும், மோர் மிளகா, அது மாதிரி எல்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு இதில் ரொம்ப யுனிக்காக தெரிஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தேம்பாகு வச்சுருந்தாங்க. எனக்கு அது பார்த்ததையுமே தேம்பாகு பெருசாக வந்து நம்ம எங்கே வாங்குவோன்னா கரும்பு ஆலைகள், அதாவது வந்து கரும்பை அரைச்சி இது பண்ணுறாங்க இல்லையா, அந்த இடத்துல தேம்பாகு வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் இவங்க வந்து தேம்பாகு சேல் பண்ணுறாங்க. நல்லா சுத்தமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு பெரிய ட்ராபேக் என்ன தெரியுங்களா, எங்கள் வீட்டில் ஸ்வீட் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. மொத்தத்துக்கும் சேர்த்து குடும்பத்துக்கு நான் ஒருத்தி தான். என்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் வந்து எனக்கு அது வாங்கிட்டு போனாலும் அது ஃபுல்லாக தீருமா என்னங்கிற ஒரு டவுட்டுனால நான் அன்னைக்கு அது வாங்கலை. கொஞ்சம் வேறு எல்லாம் எனக்கு வேணுங்கிறது எல்லாம் அவங்கக்கிட்ட வாங்கிட்டு அந்த தேம்பாகை பற்றியும் கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்குங்க, அது என்ன எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, இட்லி தோசைக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்லாம், நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டா கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே வரைக்கும் கூட இந்த பாட்டில் தாங்கும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான பொருட்களை மட்டும் கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்து என் பொண்ணு தேங்காய் ரொட்டியும் இது சோயா குழம்பும் கேட்டிருந்தா. அவங்க கடையில் அந்த சோயா குட்டி குட்டி சோயா பாக்கெட்டும் இருந்தது. அதையெல்லாம் வாங்கிட்டு அதுக்கு உண்டான அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டும் வந்தேன். நான் கொஞ்சம் எடுத்தாலும் டக்குன்னு போட முடியாது, எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து நான் ஒரு நாள் போடுறேன், போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டு வந்தேங்க. அதாவது நம்ம ஒருத்தர் வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சு ஒரு செயலை சொல்கிறாங்கன்னா அதுக்கு வந்து நம்ம கரெக்டாக நடந்துக்கணும்.
ஏன்னா என்னை பொறுத்தளவில் அதுதான் என்னோடய பாலிசி. எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் என்ன ஒரு வீடியோ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் பே பண்ணால் தான் நான் உங்கள் வீடியோ போடுவேன் அப்படின்னு சொன்னோம்னா அது நல்லா இருக்காது, பழக்க வழக்கம் கெட்டு போயிடும். அதனால் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோ எடுத்து உங்களுக்காக போஸ்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன். அவங்களும் தாராளமாக எடுத்துக்கோங்க, போட்டு கொடுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த சைடில் போகிறவங்க, அதாவது கந்தன் நாட்டு சர்க்கரைன்னு சொல்லி அவங்களோட கடை, சிறுதானியம், செக்கு எண்ணெய் இதெல்லாம் வச்சுருக்கு. இது எல்லாமே அவங்க கடையில் வச்சுருக்காங்க. உழவர் சந்தைக்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு இதில் ஏதாவது தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இவங்க கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.